அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பெரும்பாலும் இந்த ரகசியத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது என்று நினைத்தேன். இந்த ரகசியத்தை சொல்லக்கூடாது, ஏன்னா நாம் வச்சு பயன்படுத்திகிட்டு இருக்கு. இந்த நாமம் போடுறதுக்கு என்ன அப்படிங்கிறது, நாங்கள் நாமதாரி வழியிலெல்லாம் பிறக்கலை, நாமதாரி வழியில் பிறக்கலை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறேன்னா பெருமாள் வழிபாடு எங்கள் வர்க்கத்தில் யாருமே பண்ணுறது கிடையாது. நாங்கள் என்ன சொல்கிறேன்னா எங்களுடைய ஜாதி அமைப்பு என்பது விஸ்வகர்மா. விஸ்வகர்மா எங்களுடைய ஜாதி விஸ்வகர்மா. கிராமத்து பாணியில் சொன்னீங்கன்னா எங்களுடைய ஜாதி ஆசாரின்னு சொல்லுவாங்க. இந்த தான். இதுக்கு எனக்கு பெருமாளுக்கு என்ன சம்மந்தம்? ஏன் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு யூடியூப்பில் பேசும்போதெல்லாம் இந்த நாமத்தை போட்டு பேசுகிறேன். நான் ஆஃபீஸுக்கு வந்துட்டேன்னா வீட்டிலேருந்து வரும்போது திருநரும் குங்குமம் தான் வச்சுட்டு வருவேன். ஆஃபீஸுக்கு வந்த உடனே என்ன சொல்கிறேன்னா முகமெல்லாம் கழுவிட்டு இந்த நாமம் தான் போடுறேன். இதுகளுக்கு ஏதோ ஒரு ரகசியம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு அது தெரியாது. எல்லோரும் என்ன சொன்னான்னா ஆர்வம் ஆர்வம் ஆர்வங்கிங்க. நீங்கள் ஒருத்தருடைய பின்புலத்தை தெரிந்து கொள்ளணும். அப்போ நித்தமும் நமக்கு என்ன சொல்கிறேன்னா வந்தால் வருமானம் வரணும். நீங்கள் 2ஆம் பாவத்தை கும்பிட்டுருப்பே, 11ஆம் பாவத்தை இந்த ஓரை எல்லாம் பயன்படுத்தியிருப்பானுங்க. நமக்குன்னு ஒரு பவர் ஆஃப் வியூகம் ஒரு ஜாதகத்தில் ஒரு இடத்துல இருக்குது. உங்களை நித்தமும் உங்களை மனவருத்தப்படாமல் போக வைக்கக்கூடிய ஒரு கிரகத்தை நீங்கள் எல்லாரும் இன்றைக்கி தெரிஞ்சுக்கணும். அது உங்கள் ஜாதக ரீதியாக தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. அப்போ நம்ம நித்தமும் வழிநடத்தக்கூடிய கிரகம் யார் என்று சொன்னாலும் 9ஆம் பாவம் தான். இந்த உலகத்தில் உங்கள் லக்கணத்தை நித்தமும் வலிமைப்படுத்தக்கூடியவர் யார், வலிமைப்படுத்தி கொண்டு போகக்கூடியவர் என்ன சொன்னால் உங்கள் அப்பந்தான், உங்கள் ஐயா தான், உங்கள் தகப்பன்தான். ஏன்னா அவருக்கு தான் என்ன சொல்கிறான்னா தாய் வழி நடத்துவதற்கு தகுதி இல்லாதவர்கள். தாய்க்கு தகுதி வழி நடத்துவதற்கு தகுதி கிடையாது. ஏன்னா தாய் என்ன சொல்கிறான்னா பொருள் ஆசைப்படுவாள், தகப்பன் பொருள் ஆசைப்பட மாட்டான். அதனால தான் காலபுருஷனுடைய 9ஆம் இடத்துக்கு குருவுக்கு கொடுத்தார்கள். காலபுருஷனுடைய 4ஆம் இடத்துக்கு யாரை கொடுத்தாங்கன்னா சந்திரனை கொடுத்தாங்க. ஏன்? அவளுக்கு என்ன பிள்ளையை பெற்று மார்பில் பால் கொடுத்தவ தானே. அவளுக்கு ஒரு 1ஆம் இடத்தையோ 2ஆம் இடத்தையோ 1ஆம் இடத்தையோ என்ன சொல்கிறான்னா ஒரு 3ஆம் இடத்தையோ ஒரு 5ஆம் இடத்தையோ அவளுக்கு கௌரவமாக கொடுத்துருக்கலாம்ல. அவளுக்கு கொடுக்க மாட்டாங்க. தாய் எப்பயுமே பணத்தாசை பிடித்தவள். தாய் 4 குழந்தை இருந்தால் ஒரு குழந்தை மேலே அன்பு அதிகமாக காட்டுவா. இது உங்களுக்கு தெரியுமா?
ஒருத்தன் இளநி வாங்கி கொடுத்துட்டான்னு அவன் இருந்து என்ன செய்ய, தாய் இவன் தான் என் பிள்ளை, என்னை வாழ்நாள் ஃபுல்லாக இவன் தான் பார்த்துக்கிடுவான்பா, ஒரு நாளைக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன், என்ன செய்வதுன்னா விளங்க மாட்டேன் அப்படின்றவான். ஏன்டா தாயை குறைச்சி பேசுகிறாருன்னு நினைக்காதீங்க. ஜோதிடம் இதைத்தான் சொல்லுகிறது. கடகத்தில் சந்திரன் அங்கே நீசம். கடகத்தில் வந்து சந்திரன் ஆட்சி, செவ்வாய் நீசம். தாயிட்ட போன எந்த குழந்தையுமே தைரியத்தை எடுத்துருவார். கண்ணீர் விட்டு அழுக வச்சு வந்து என்ன சொல்கிறான், கண்ணீர் விட்டு அழுது அவனை கோழையாக்கி விடுவாள். அதனால தான் சந்திரன் விருச்சிகத்தில் நீசம், விருச்சிகத்தில் நீசம். அப்போ இந்த உலகத்தில் சிறந்தது யார்? தகப்பன் ஒருவனே. தகப்பன் தான். தகப்பனை தவிர வந்து நீங்கள் என்ன சொல்கிறாங்க, தகப்பனுக்கு பின்னாடி தான் தாய். ஏன் காலபுருஷனுடைய 9ஆம் இடத்துக்கு வந்த அட்டமாதிபதியாக சந்திரனை வச்சான்? ஏன் வச்சான்? தனுசு ராசிக்கு அட்டமாதிபதி யார்? சந்திரன். தகப்பனையும் கொலையும் செய்வாள் பத்தினி, கொலையும் செய்வாள் பத்தினி. ஏன்னா அந்த கடகராசியில் தான் ஆயிலை நட்சத்திரம் இருக்கு, சர்ப்பம். நினைச்சா விஷத்தை வச்சிருவான். உண்மையா இல்லையா? தனுசு ராசிக்கு அட்டமாதிபதி யாரு? கடகம் தானே. அப்ப அப்பனுக்கு 8வது ராசி, குருவுக்கு 8வது ராசி. அப்போ அந்த குருவுக்கு 8வது ராசி அப்படின்னு சொல்லி வரும்போது சந்திரன் வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உழைத்து கொடுக்கின்ற வரை வந்து தகப்பன், உழைச்சி கொடுக்குற வரைக்கும் தகப்பன். ஒரு குழந்தை வந்து தாயிடம் பாசமாக இருக்கிற வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தாய் தாயாக இருப்பான், என் பிள்ளைக்கு ஆகுமாம்பா. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அவன் கொஞ்சம் மாறின பிறகு, கல்யாணம் முடித்த பிறகு இவட்ட செலுத்தின பாசத்தை வந்து இவளால் ஜீரணிக்க முடியாது. இன்னொருத்தி வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வா தெரியுமா? உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்து நீ கேட்டுட்ட, நீ உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்துட்டு கேட்டுட்ட, இப்படியே சொல்லுவா. எத்தனை வீட்டில் கேட்டிருப்பீங்க. நேற்று வந்து இவனுக்கு என்னத்தை சொல்லி கொடுத்துருவான். அவளே வந்து என்ன சொன்னான்னா பதறிட்டு கிடப்பா, எப்படி வீடோ என்ன வீடோ, கல்யாணம் கட்டிட்டு வந்துட்டோம், இவன் எப்படி மனுஷனோ இவன் எப்படி மனுஷனோன்னு வந்து பதறிட்டு கிடக்கிறவ அம்மாவை வந்து என்ன சொன்னாலும் மதிக்காதன்னு சொல்லி கொடுத்துட்டா அப்படின்னு வாய் கூசாமல் பேசுகின்றவள் சந்திரன்.
இது யாரும் ஜோதிடத்தில் சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்? தாயை போய் இப்படி சொல்கிறாரு. ஆமாம், அங்கே அப்படித்தானே எழுதி அங்கே இருக்குது, இதை போய் வந்து சொல்லலைன்னு எவன் சொல்லுவான்? யார் சொல்லுவான்? அப்போ இந்த உலகத்தில் வந்து எந்த சூழ்நிலையிலும் பெற்ற பிள்ளைகளுக்கு உயிரை கொடுத்து கண்ணீரை வெளிக்காட்டாமல் கௌரவத்தோடு வந்து பிள்ளைகளை வந்து வந்து வளர்க்கக்கூடிய ஒரு சக்தி வந்து, ஏன்னா அவருக்கு வாய் பேச தெரியாதுல்ல. பிள்ளைகிட்ட போய் வந்து என்ன சொன்னா, தகப்பன் வந்து ரொம்ப பேச மாட்டான். தாய் வந்து பிள்ளைகளை வந்து வளைக்கணும்னா வந்து என்ன சொல்கிறான்னா, அல்வாவை கிண்டி கொடுப்பா, அதை கிண்டி கொடுப்பா, இதை கிண்டி கொடுப்பா, எல்லாத்தையும் கிண்டி கொடுத்து அந்த குழந்தைகளுடைய மைண்டை மாற்றிடுவார். எத்தனை குடும்பங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, தகப்பனை தனியாக விட்டு விட்டு தாய் பின்னாடி போயிருக்கிறீர்களே, எத்தனை டைவர்ஸ் நடந்திருக்கு. இதற்கெல்லாம் காரணம் யார் என்று சொன்னால் தகப்பன் கிடையாது. ஏன்னா தகப்பன் வந்து குரு. தகப்பன் காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்துக்குரியவன். அவன் எந்த காலத்திலும் வந்து என்ன சொன்னான், பிள்ளைகளுக்கு துரோகம் செய்ய மாட்டான், செய்ய மாட்டான். தாய் செஞ்சிருவான். காரணம், அவளுக்கு வந்து இத்தனைக்கான வெயிட்டை ஏற்றுனா போதும். ஒரு சாயந்தரம் போய் ஒரு லட்டு மட்டும் வாங்கி கொடுத்து ஒரு அல்வா வாங்கி கொடுத்துட்டு வந்துடுங்க, அவ்வளோதான், அடுத்த செகண்ட் மாறிடுவாள். இதுதான் சந்திரனுடைய உண்மையான நிலைமை. எங்கேயோ டாபிக் போயிடுச்சு. இருந்தாலும் நமக்கு நித்தமும் ஒரு நாளை 24 மணி நேரத்தில் நம்மளுடைய வேலை காலத்தை ஒரு 8 மணி நேரமோ 10 மணி நேரமோ நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளை கைதூக்கி விடக்கூடிய சக்தி யார் என்பதை இப்போ கண்டுபிடிச்சிருவோம். அது யார்? 9 குடையவன் இருக்கான் இல்லையா, உங்களுடைய 9 குடையவன், லக்கணத்துக்கு 9 குடையவன் அம்சத்தில் எங்கே இருக்கான்னு பாரு, அம்சத்தில் எங்கே இருக்கான்னு பாரு. அப்போ அம்சத்தில் எங்கே இருக்கான் அப்படின்னா, இதுவும் ஒரு உதாரண ஜாதகம் தான். சார் திரும்ப திரும்ப அவர் ஜாதகத்தையுமே சொல்லுவார்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது ஒரு உதாரண ஜாதகம். நம்மகிட்ட எத்தனை ஜாதகம். அனுச நட்சத்திரத்தில் போய் வந்து அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் இருக்கிறார். அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் 9 குடையவர்னு வச்சுடுது. அந்த 9 குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் அங்கே எங்கே வந்து விழுகும்? நவாம்சத்தில் கன்னி வீட்டில் போய் விழுந்துடும். கன்னி வீட்டில் வந்து புதன் உட்கார்ந்துருவார். அப்போ பெண் வீடாக இருந்தால் பெண் வீடு, கன்னி வந்து பெண் வீடு, பெண் வீடாக இருந்தால் 2ஆம் இடத்தை எடுக்கணும்.
ஆண் வீடாக இருந்தால் 12ஆம் இடத்தை எடுக்கணும். அந்த 2ஆம் இடத்திற்கு பெண் வீடாக இருந்தால் 2ஆம் இடத்தை எடுக்கணும். ஆண் வீடாக இருந்தால் வந்து 12ஆம் இடத்தை எடுக்கணும். அந்த 12ஆம் இடத்தில் இருக்கிற கிரகம்தான் உங்களை நித்தமும் வழி நடத்தக்கூடிய கிரகம். இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியானது தான். ஆனால் முத முதல்ல கேட்கும்போது என்ன உங்களை நித்தமும் வழிபடுத்தக்கூடிய. இப்போ எனக்கு என்ன சொல்கிறான்னா, என்னுடைய ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 9 கூடையவன் நின்ற இடத்திற்கு 2ஆம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான், 2ஆம் இடத்துல 9 கூடையவன் நின்ற இடத்திற்கு 12ஆம் இடம், 2ஆம் இடம். அப்போ அந்த 2ஆம் இடத்துல போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் உட்கார்ந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாமதாரிக்குண்டான கிரகம் இருக்கிறது. அப்போ அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த கிரகம் இருக்கிறதோ, அந்த கிரகத்திற்குண்டான அந்த கிரகம்தான் உங்களுக்கு நித்தமும் காரியத்தை வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த இதை வந்து நீங்கள் படுங்க. அதாவது என்ன சொல்கிறேன்னா, இப்போ 9 குடையவன் எந்த கட்டத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறானோ, அம்சத்தில் எந்த வீடுன்னு பார்த்துக்கணும். பெண் வீடாக இருந்தால் 2ஆம் இடம், அந்த 9 குடையவன் நின்ற இடத்துக்கு 2ஆம் இடம். ஆண் வீடாக அங்கே உட்கார்ந்துருந்துச்சுன்னா 9 குடையவன் இருந்துச்சுன்னா 12ஆம் இடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகமே உங்களுக்கு வந்து என்ன நித்தமும் வழிகாட்டி கொண்டு போய் உங்களுடைய காரியங்களை சக்ஸஸ் பண்ணக்கூடியது. அதே சமயத்தில் வந்து ரெண்டு பக்கமுமே கிரகம் இல்லையா அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு கிரகம் வலிமையாக பார்க்கான்னு பாருங்கள். இல்லையா அந்த பெண் வீடாக இருந்தால் 2ஆம் இடமும் அந்த 2ஆம் இடத்தை பிடிச்சு கொடுங்க. ஆண் வீடாக இருந்தால் அங்கேயும் கிரகம் இல்லை, எதுவும் பார்க்கலைன்னா அந்த வீட்டுக்குண்டான கிரகமே உங்களுக்கு நித்தமும் வழிகாட்டக்கூடிய அந்த வலிமையான சக்தி. அந்த சக்தியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் டெய்லி வந்து அந்த அந்த கிரகத்திற்குண்டான ஸ்லோகங்களோ அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா ஸ்லோகங்கள் அல்லது என்ன சொல்கிறான்னா அதற்குண்டான சிம்பல்கள் இதை நீங்கள் பயன்படுத்துவதனாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான வந்து என்ன சொன்னான்னா வந்து விருட்சங்களுக்கு தண்ணீர் விட்டுவதன் மூலமும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நித்திய காரியத்திற்கு வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் நித்திய காரியத்திற்கு அன்னன்னைக்கு வந்து நம்மளுடைய வேலைகளுக்கு வந்து கூட இருந்து வந்து என்ன சொன்னால் ஒரு நண்பன் மாதிரி. ஒரு கல்யாணம் காட்சி வச்சுருக்கோம், அப்போ யாராவது ஒருத்தர் வந்து கடைசி வரைக்கும் கூட இருந்து வேலை செய்வாங்களா? அது மாதிரி இந்த 24 மணி நேரத்தில் பகல் 12 மணி நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த 12 மணி நேரத்திற்கு 9 குடையவன் வந்து அம்சத்தில் நின்ற இடத்திற்கு ஆண் வீடாக இருந்தால் 12ஆம் வீட்டில் இருக்கின்ற கிரகமும், பெண் வீடாக இருந்தால் 2ஆம் இடத்தில் இருக்கின்ற கிரகமும் உங்களுக்கு 100% துணை செய்யும். அப்படி கிரகங்கள் இல்லை, கிரகங்கள் பார்க்கவில்லை என்று சொன்னால் அந்த 9 குடையவன் நின்ற இடத்திற்கு பெண் வீடாக இருந்தால் ரெண்டாம் இடத்துக்குண்டான கட்டத்துக்குண்டான கிரகம், ஆண் வீடாக இருந்தால் 12ஆம் இடத்திற்கு உண்டான கட்டத்தை உண்டான கிரகத்திற்குண்டான கோயில்களுக்கு போய் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வழிபாடு செய்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று கூறி, இது வந்து ஒரு சாதாரண கணக்கு தான், பெரிய கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை பயன்படுத்துங்கள். நித்திய காரிய வெற்றி. இந்த நித்திய காரிய வெற்றிக்கு இந்த கிரகம் தான் 100% துணை நிற்கும். இது வலதுகை மாதிரி. இதை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.